Hi friends, welcome to Sheela's 5 Stars Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆட்டு ரத்தம் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். அது எப்படி பொரியல் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ரெசிபி. இது வந்து உப்பு போடாமல் பண்ணணும். உப்பு நல்லா வந்து பொரியல் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் கொஞ்சமாக உப்பு சேர்க்கணும். ஏன்னா அவங்க கடையிலேயே கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுருப்பாங்க. அந்த ரெசிபியை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஆட்டு ரத்தம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து பொரியல் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து மட்டன் எடுக்கும்போதே ஆட்டு ரத்தமும் சேர்த்தே வாங்கிட்டு வந்தேன். 2 கப்பு வாங்கிட்டு வந்திருக்கேன். 2 கப்பு ரத்தத்தையும் சில பேர் வந்து அப்படியே வானலில் ஃப்ரெஷ்ஷாகவே போட்டு வறுப்பாங்க. அது வந்து எங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா கவுச்சி அடிக்கும். அது நம்மளுக்கு பார்க்குறதுக்கும் ஒரு மாதிரியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு அப்புறம் ஒரு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பொரியல் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், குக்கரில் கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கப்பில் ஊற்றிக்கோங்க. இது 2 கப்பு ரத்தம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து இந்த மாதிரி ஒரு கப்பில் ஊற்றிட்டு உள்ளே வச்சுருங்க. இட்லி பானையில் கூட அவிச்சிக்கலாம். நான் இட்லி பானை மெத்தடில் தான் இதில் அவிக்க போகிறேன். சும்மா அதிலே உப்பு போட்டிருப்பாங்க. உப்பு போடலன்னா ரத்தம் வந்து உறைஞ்சிரும் ரொம்ப. அதனால் உப்பு போட்டிருப்பாங்க அதில் கொஞ்சமாக. அதனால் நீங்கள் ஒன்றும் இப்போ போட தேவையில்லை. பொரியல் பண்ணும்போது கூட கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அதில் ஏற்கனவே உப்பு போட்டு தான் வச்சுருப்பாங்க கடைக்காரங்க. இந்த மாதிரி ஒரு லிட்டு போட்டு மூடிடுங்க. நீங்கள் வந்து இட்லி பானையில் கூட அவிச்சிக்கோங்க. இது ஃபஸ்ட்டு வேகட்டும். இது வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதை எடுத்துட்டு ஒரு கிண்ணத்தில் கொட்டி 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இதை வந்து மசாலாலாம் போட்டு பொரியல் பண்ணணும். இது நல்லா வேகட்டும். உள்ளார வந்து ஒரு கரண்டியோ ஸ்பூனோ உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிளட்டோட அந்த ரெட் கலர் வந்து தெரியக்கூடாது. நல்லா மெரூன் கலரில் ஈரல் கலருக்கு வந்துடணும். அது வரைக்கும் வேகணும். வெந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறதுக்கு அப்பப்போ மூடியை எடுத்துட்டு அது மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டு செக் பண்ணிக்கோங்க. இல்லைனாக்கா அடியில் பிளட் வந்து அப்படியே நின்றுடும். எல்லாமே வேகிற வரைக்கும் இருந்து எடுத்துக்கோங்க. இப்போ ரத்தம் வேக வச்சுருந்தோம், ஆட்டு ரத்தம். அது நல்லா வெந்து போயிடுச்சு. இங்கே பாருங்கள், ஸ்பூனால் இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா அடியில் வந்து பிளட்டோட கலரே தெரியாது. பாருங்கள், நம்ம ரெட் கலராக ஊற்றணும். அது இந்த கலரில் வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதோட தண்ணியெல்லாம் வந்து இருத்து வச்சிடலாம். ஒரு தடவை தண்ணி ஊற்றி இதை வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடுங்க. இது வந்து பைப்பில் காமிச்சிட்டு கொஞ்சமாக வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன். ரத்தத்தை ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு வானல் போட்டிருக்கேன். அதில் கொஞ்சமாக சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றினீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு. அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு 5-6 கிராம்பு, ஏலக்காய், பட்டை எடுத்து வச்சுருக்கேன். பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே போட்டு தாளிச்சிக்கலாம்.
2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி 2 இன்ச்சு அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கேன். பச்சை மிளகாய் கம்மியாக போட்டுக்கோங்க, ஏன்னா காரப்பொடியும் போட போகிறோம். தனி மிளகாத்தூளும் கொஞ்சமாக போடுவேன் நான். வெறும் பச்சை மிளகாய் போட்டிங்கன்னா கவுச்சி போகாது. மிளகாத்தூள் போடும்போது தான் நல்லாயிருக்கும். இது ஒரு ஃப்ளேவருக்காக, அது ஒரு டேஸ்ட்டுக்காக. இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் அதையும் ஒன்றாவே சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்து நம்மளுக்கு அந்த ஆட்டு ரத்தம் வேகிறது தான் டைமு. இது தாளிக்கிறது தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதை வேக வச்சுட்டு கொஞ்சம் வெங்காயம் பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு கட் பண்ணி வச்சிட்டோம்னா டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த ரத்த பொரியல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சத்து நம்மளுக்கு. அது மாதிரி வேக வச்சுட்டு, நான் சொன்ன மாதிரி வேக வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அது மேலே உள்ள அந்த கவுச்சி தன்மைலாம் போகும். இப்படி கழுவாமல் போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வேக வச்சுருந்த ஆட்டு ரத்தத்தை இதில் சேர்த்துடலாம். இதை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதில் போட்டுடலாம். இது போட்டு நல்லா கொத்துன மாதிரி கிளறணும். அப்படி கட் பண்ணி கட் பண்ணி கிளறணும். இப்போ இதுக்கு தேவையான மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போடுறேன். அடுத்தது மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் போடுறேன் நான். ஏற்கனவே நம்ம வந்து பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதையும் கணக்கு பண்ணிக்கணும். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேன் நான். இது கரம் மசாலா பொடி 1 ஸ்பூன் போடுறேன். கரம் மசாலா பொடி இல்லை அப்படின்னா மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா ஏதாவது ஒரு மசாலா பொடியை, கறி மசாலா பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ கிளறி விட்டுருங்க. நல்லா அந்த தண்ணியெல்லாம் அதை பாருங்க எவ்வளோ தண்ணி இருக்குது. இந்த தண்ணி ஃபுல்லாக வற்றணும். வற்றி பொரியல் மாதிரி ஆகணும். நல்லா பீட்ரூட் பொரியல் மாதிரி ஆகிடும். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப சத்தான பொருள் இது.
நல்லா கொத்தி விட்டுறணும். நல்லா பீட்ரூட் மாதிரி குட்டி குட்டியாக ஆயிடணும். அது பெரிய பெரிய இதெல்லாம் சின்ன சின்னதாக ஆயிடணும். அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், இதை இதில் போட்டுக்கலாம். தண்ணி சுண்டுன உடனே இறக்கிடணும். அது வரைக்கும் இது இருக்கணும். தண்ணியோடு இறக்குனீங்கன்னா நல்லா இருக்காது, தொக்கு மாதிரி ஆகிடும். அப்புறம் தேங்காயும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தேங்காய் போட்ட உடனே உதிர ஆரம்பிச்சிடும், நல்லாயிருக்கும். நல்லா போட்டு ஃப்ரை பண்ணணும். அடி பிடிக்காமல் நல்லா கலரி கலரி விட்டு ஃப்ரை பண்ணிக்கணும். அடுத்தது மல்லித்தழை கொஞ்சமாக போட்டு நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. லேசாக கலரி விட்டுட்டு ஒரு பிளேட்டில் எடுத்துக்க வேண்டியதான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரியே செஞ்சு பாருங்கள் உங்கள் வீட்டில். இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிருங்க. ரெடி ஆனதுக்கப்புறம் இது மாதிரி இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதே டைப்பில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.